ஏகப்பட்ட பேருக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே தலையில் ஈறு, பேனு, செரங்கு, பொடுகுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த ஹேர் ஆயில். செம்ம பெனிஃபிட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 வசம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கிட்டு நம்ம பவுட்ரு பண்ணதை அப்படியே போட்டுக்கலாம். ஒரு குழி கரண்டி அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் விளக்கெண்ணையும் ஊற்றிருக்கேன். விளக்கெண்ணெய் ஒத்துக்குச்சிங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம். தீயை வேகமாக வச்சுக்கிட்டு நல்லா நுரைச்சி வர நேரத்தில் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா நுரைச்சி வர்றது அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஸ்டாப் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொதிக்கும் போதே ஒரு மாதிரி ஸ்மெல்லே நல்லா இருக்காது. எண்ணெயும் அந்த ஸ்மெல்லு நல்லாவே இருக்காது. ஆனாலும் இதோட ட்ரீட்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். தலையில் யாருக்கெல்லாம் பேனு செரங்கு இருக்கோ அவங்க மட்டும்தான் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். நல்லா குளிர குளிர தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு நல்லா சொரிஞ்சு ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே குளிச்சிடணும். இது ரொம்ப நேரம்லாம் தலையில் ஸ்டோர் பண்ணிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு தடவை நீங்கள் போட்டாலுமே பேனு ஈரெல்லாம் சுத்தமாக இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக உங்கள் தலைக்கு தேவையான அளவு காய்ச்சிட்டு உடனே தேய்ச்சி குளிச்சுட்டு முடிச்சிடணும். இந்த எண்ணெய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்லாம் அவசியம் இல்லை.